மரண அறிவித்தல். யாழ்ப்பாணம் ஈச்சமோட்டையை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு ஒட்டிசுட்டானை வதிவிடமாகவும் கொண்ட ஜெயராசா குமுதினி அவர்கள் 2/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கனக சபாபதி ஞானேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராசதுரை பூவதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், ராசதுரை ஜெயராசா அவர்களின் அன்பு மனைவியும், ஜெயராசா ரிசிமோகன் அவர்களின் அன்பு தாயாருமாவார். ரஞ்சினி தேவி, சிவபாலன், வசந்தமோகன், சந்திரமோகன், சாந்தினி தேவி, ரேணுகாதேவி, இந்திரமோகன், குலதேவி, நகுலமோகன், ராஜ்மோகன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், கிருஷ்ணதாஸ், ஜெகதீஸ்வரி, செல்வயோகினி, ரோஹிணி, சத்தியமூர்த்தி, ஜெயரட்னம், ஆனந்தி, திருப்பதிவாசன், ராகினி ஆகியோரின் மைத்துனியும், கந்தசாமி, ஜெயபவானி, சிவகுமார், ஜெயகௌரி, ஜெயகுமார் கேமா, காலம் சென்ற ஜெயசித்ரா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 4/5/2025 நாளை காலை அன்னாரின் இல்லத்தில் நடைபெற்று 11 மணியளவில் புதுக்குளம் இந்து மயானத்திற்கு தகனக்கிரியைக்காக எடுத்துச் செல்லப்படும். இத்தகவலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். தகவல் குடும்பத்தினர்.